அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் சிஸ்டர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் டே ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாகவே கிச்சன் க்ளீனிங், ஹோம் க்ளீனிங் மட்டும்தான் நம்ம இன்றைக்கி ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ எந்த ஒரு சமையல் வீடியோவும் இருக்காது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு நிறைய மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது நமக்கு நோம்புக்கு, அதுக்குள்ளே எல்லா வேலையும் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே தண்ணி வந்துருச்சு. தண்ணி பிடிக்கிறதுக்கு உண்டான பாத்திரங்கள் எல்லாத்தையுமே பிடிச்சி வச்சுட்டு நம்ம கிரைண்டர் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி மூடி போட்டாச்சு. இனிமேல் மதியானத்துக்கு அப்புறம் தான் நம்ம வந்து மாவு அரைக்கணும் இன்றைக்கி ஒரு நாளைக்கு. அதனால் அதெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பெரிய பாத்திரங்கள் எல்லாத்தையுமே கழுவி காய வச்சு வச்சுருக்கிறேன். பெரிய பாத்திரங்களெல்லாம் கழுவி நான் இங்கே வச்சுருக்கிறேன். குட்டி குட்டி பாத்திரங்களெல்லாம் கழுவி பால்கனியில் காய வச்சாச்சு. இன்றைக்கி மணி பிளான்ட்டுக்கு தண்ணியும் மாற்றியாச்சு. ஒன் வீக் ஆகிட்டு. ஸோ அதனால் மணி பிளான்ட்டுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றினா தான் அதை பார்க்கவே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இல்லைன்னா ஏதோ வாடி போய் என்னையும் பாரு, என்னையும் கொஞ்சம் கவனி நிசா அப்படின்னு சொல்கிற மாதிரியே இருக்கும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டாக நான் வந்து மணி பிளான்ட்டுக்கு தான் தண்ணி ஊற்றினேன். எப்போவுமே வீக்லி ஒன்ஸ் வந்து மணி பிளான்ட்டுக்கு வந்து தண்ணி மாற்றி வச்சுருவேன். நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா பாதாம் தான். இது டிப்ஸு தான். அடுத்து ஒன்று ரெண்டு மூணு வந்து டிப்ஸாக தான் வரும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாதாம்லாம் கொஞ்சம் ஃபஸ்ட்டே நம்ம உரித்து வச்சுட்டோம்னா நம்ம வந்து இஃப்தாரில் ஃபிர்னி அப்புறம் பாதாம் பால் எல்லாம் செய்வோம் இல்லையா, அந்த நேரத்தில் நம்மளால் உரிச்சிக்கிட்டு அதை நறுக்கிக்கிட்டு இருக்கலாம் ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ அந்த வேலையை முடிச்சு வச்சிடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பாதாம் வந்து காலையிலே ஊற போட்டிருந்தேன். அதை தான் ஊற உரித்து வச்சுக்கிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க கதவு ஜன்னல் எல்லாத்தையும் தொடச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தொடச்சிக்கிட்டு இருந்தேன். இந்த டவல் வச்சு தான் தொடச்சேன். துடைக்கிறதுக்கு வரவே மாட்டேன்ட்டு அப்போ தான் ஞாபகம் வந்துருச்சு, ஓ நம்மகிட்ட தான் ப்ரஷ் இருக்கே, ப்ரஷ்ஷே வச்சு தொடச்சிடலான்னு சொல்லிட்டு நம்மளுடைய வெக் வெப்பன்ஸை வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. எடுத்துகிட்டு வந்துட்டு அதையும் போட்டு நல்லா தடவு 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 நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணி விட்டுட்டோம். இது வந்து கதவு இடுக்கெல்லாம் நல்லாவே க்ளீன் ஆகும். ஸோ உங்கள் வீட்லேயும் ஏதாவது பெயிண்ட் ப்ரஷ் ஏதாவது கிடச்சிட்டு அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. தூரம் எதுவும் போட்டுறாதீங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கைட்டு துடைக்கிறத விட இந்த மாதிரி நீங்கள் ப்ரெஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணும்போது டக்குன்னு வந்து க்ளீன் ஆயிரும். நமக்கு வந்து துணியை வச்சு துடைக்கணுங்கிற அவசியமே இருக்காது. இந்த மாதிரி ப்ரஷ் பண்ணதுக்கப்புறமா லைட்டாக ஈர துணியை வச்சு மட்டும் துடைச்சாலே போதும், செம்ம க்ளீன் ஆயிரும். நான் இந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் உள்ள கதவு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணேன். ஜன்னல் கதவு எல்லாமே இந்த மாதிரி தான் நாங்கள் க்ளீன் பண்ணோம். என் பசங்களும் ரொம்பவே இன்றைக்கி ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. இன்றைக்கி சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால என் பசங்க ரொம்ப ரொம்ப எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. பக்கத்துலேயே இருந்துக்கிட்டு செம்ம சேட்டை, சொல்லவே வேணாம். எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு வந்து சேட்டையும் ஜாஸ்தியாகவே இருக்கும். சேட்டையோட சேட்டையாக நானும் திட்டிக்கிட்டு அப்புறம் கொஞ்சிக்கிட்டு அப்புறம் அடிச்சுக்கிட்டு அப்புறம் பேசிக்கிட்டு இப்படியே போச்சு. இன்றைக்கி vlog ஃபுல்லாகவே இப்படி தான் இருந்துச்சு. காலையில் இந்த சீக்கிரமாகவே சமையல் முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சிறுபருப்பு சாம்பார் தான் வச்சுருந்தேன். சாம்பார் வச்சு சமையல்லாம் முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லா தலகாணியும் கொண்டு போய் மாடியில் காய போட்டு வந்துட்டோம். ஒரு பலகை இருந்துச்சு, அந்த பலகையை போட்டு அதுக்கு மேலே வச்சிட்டேன். கீழே தலகாணி வைக்கிறதுக்கு எனக்கு ஏதோ மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால ஒரு பலகை போட்டு பலகைக்கு மேலே எல்லா தலகாணியும் போட்டு அடுக்கி வச்சாச்சு. நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாய் அவ்வளோத்தையுமே கழுவி போடணும் இல்லையா, அதனால பாய் மூணு பாய் கிடந்துச்சு. அந்த மூணையுமே சூப்பராக கழுவி வெயிலில் காய போட்டு வந்தாச்சு. கீழே வந்து பார்த்தா பெட்ஷீட்டு அப்புறம் தலகாணி உரை எல்லாமே இருந்துச்சு. பில்லோ கவர் எல்லாத்தையுமே தனித்தனியாக ஊற வச்சு தான் துவைப்பேன். இந்த பெட்ஷீட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ளூ கலர் பெட்ஷீட் வந்து லைட்டாக ஒரு ஓரத்தில் வந்து கொஞ்சம் டேமேஜ் இருக்கும். அதனால் நான் அதை மட்டும் கைட்டு துவைச்சிட்டு இந்த சிமெண்ட் இன்னொரு கலர் பெட்ஷீட் இருக்குது பார்த்தீங்களா, மண் கலரில், அந்த கலர் பெட்ஷீட்டை மட்டும் நான் வாஷிங் மிஷினில் போட்டேன்.
எல்லாத்தையுமே தனித்தனியாக தான் போட்டோம். ஏன்னா இப்போ தான் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நம்ம வாஷிங் மிஷின் வாங்கியிருக்கிறோம். இப்போவே எல்லாத்தையும் போட்டு லோடு அதிகமாகிருச்சுன்னா அப்புறம் இதுவும் சுத்தமாயிடக்கூடாது இல்லையா? எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். அந்த வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்கள். நான் காசை சேர்த்து வச்சு எப்படி வாங்கினேன் அப்படின்ட்டு சொல்லியிருப்பேன் அந்த வீடியோவில். இது என்னுடைய காசுலேயே நான் மொத்தமாக வாங்கினது. ஸோ அதனால் ரொம்பவே எனக்கு அது முக்கியமானது. நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு மாப் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பு தான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். குட்டி பையனை அதுக்குள்ளே தூங்க வச்சுட்டேன். இல்லைன்னா என்னை கரைச்சி பண்ணிக்கிட்டே இருந்தான். அவனை இடுப்பில் வச்சுக்கிட்டே வேலை பார்க்குறது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. முக்கியமாக கை வலி வந்துருச்சு. ஸோ அதனால் அவனை தூங்க போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை தூங்க போட்டு தொட்டில் போட்டு ஆட்டி அவனை தூங்க வைக்கவே ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சுன்னா பாருங்களேன். அப்புறமா மதியானம் சாப்பிட்டுட்டு ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுத்தாச்சு. ரெஸ்ட் எடுத்துகிட்டு மாடியில் கிடக்கிற எல்லா துணியும் எடுத்துகிட்டு வந்து அவ்வளோத்தையும் மடிக்க உட்காந்துட்டேன். இது வந்து ஃபஸ்ட்டு பேஜ் தான். இவ்வளோத்தையும் தொ மடித்து வச்சுட்டு நெக்ஸ்ட்டு அடுத்து இன்னொன்று போய் எடுத்துகிட்டு வந்து அதையும் மடித்து வைக்கணும். மடித்து பீரோவில் தான் வைக்கணும். முக்கியமான விஷயம் என்ன தெரியுமாங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயமே நம்மளே துணி துவைக்கணும், நம்மளே காயப்படணும், நம்மளே மடிச்சும் வைக்கணும். அது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். யாருக்கெல்லாம் என்ன மாதிரிலாம் பிடிக்காமல் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எனக்கெல்லாம் துணி மடிக்கிறது சுத்தமாக பிடிக்கவே செய்யாது. எப்போவுமே இதுக்குன்னு ஒரு சேர் வச்சுருப்பேன். அந்த சேரில் எப்போவுமே நிறச்சி வச்சுக்கிட்டே இருப்பேன். எனக்கு எப்போ தோணுதோ அப்போ மட்டும்தான் நான் மடிச்சு வைப்பேன். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நான் அதிகாலையிலே தான் எழுந்திரிச்சு மடித்து வைப்பேன். காலையில் எப்படி சுபுக்கு தொழுகை எழுந்திரிப்போம் இல்லையா, அந்த டைமில் தொழுது முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக இருப்பேன். எல்லோரும் தூங்கிட்டு இருப்பாங்களா, அந்த நேரத்தில் எனக்கு மடித்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது வரைக்கும் சேர் தான் அதை தாங்கிட்டு இருக்கும். சேரில் வச்சுட்டு நம்ம எப்பவும் போல் நம்ம வேலையை பார்த்தே இருப்போம். ஆனால் இப்போ அப்படி இல்லை, ஃபுல்லாகவே கண்டிப்பாக க்ளீன் பண்ணியே ஆகணும். அப்போ தான் நோம்புக்கு வந்து நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி இப்போவே உட்காந்து கையோடு மடித்து வச்சுட்டு இருக்கேன். எனக்கே ஆச்சரியமாக தான் இருந்துச்சு, நம்மளா இது நம்மளே இவ்வளோ ஸ்பீடாக வேலை பார்க்குறோமே அப்படின்னு சொல்லிட்டு இது அவ்வளோத்தையுமே மடித்து வச்சாச்சு. அடுத்து துணி எடுக்க போயிருந்தேன். அந்த கிளிப்ஸ்லாம் அடுத்து பின்னாடி வரும் பாருங்கள். அந்த துணி எல்லாத்தையுமே இதை ஃபஸ்ட்டு நான் பீரோவில் மடித்து வச்சதை உள்ளே வச்சிடணும். இல்லைன்னா என் பையன் இதை அவ்வளோத்தையுமே குழச்சி போட்டுருவான். திருப்பி இதை மடித்து வைக்கிறதே ஒரு பெரிய விஷயமாயிரும். ஸோ அதனால் இதை அவ்வளோத்தையுமே போய் வச்சுட்டு வந்துட்டு அடுத்ததை டீ போட்டு கொடுக்கணும். என் ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க, சாயந்தரம் ஆயிடுச்சு. அவங்களுக்கு டீயையும் போட்டு கொடுத்துட்டு, ஆனால் பொண்ணுங்களுக்கு உண்மையிலே பாராட்டணுங்க. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நம்ம மட்டும் தான் வேலை பார்த்துட்டே இருப்போம். ஆனால் ஆம்பளைங்க அப்படி கிடையாது. எயிட் ஹவர்ஸ் டியூட்டினா எயிட் ஹவர்ஸ் மட்டும்தான். மிஞ்சி மிஞ்சி போனால் எக்ஸ்ட்ரா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும், அவ்வளோதான். ஆனால் நம்ம ஹோம் மேக்கர் அப்படி கிடையாது. எனி டைம் நமக்கு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம நம்மளை சொல்கிறது எப்படி தெரியுமா, உனக்கு என்னம்மா நீ சும்மா தான் இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் அதிகமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்னு யாருக்குங்க தெரியுது? நம்மளை நம்ம தாங்க பெருமையாக நினச்சிக்கணும்.